இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. இன்றைய காலை நேர முஸ்லிம் சேவை நிகழ்ச்சிகளில் அடுத்து
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
இந்த மைமூன் இன்னமே வீட்டுக்கு வந்த செய்யல. குசினிய வேற திறந்து போட்டு போயிட்டீங்க. அந்த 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 பூனை வேற மோப்பம் போடுது. சீபோஸ் சீபோஸ் சீபோஸ். சட்டி இருக்குது, முட்டி இருக்குது, திறந்து வச்சுட்டு போயிட்டாவே மைமூனா. பூனை இருக்குது, பள்ளி இருக்குது, சமைச்சு வச்சதை தின்னு பார்த்துச்சோ தெரியாவே. புத்தி சொன்னா கேட்க மாட்டா, கத்தி சொன்னா தாங்க மாட்டா. புத்தி சொன்னா கேட்க மாட்டா, கத்தி சொன்னா தாங்க மாட்டா. சுவரா அவர் அந்த கஜ்ஜும்மா மேடமோட ஒரு பலம் அலசிட்டிப்பா. ஒரு போனாவது எடுக்க வேணாமாவ.
நான் இங்க மைமுன் பேசுறேன். ஓ, எதுக்கப்பா போன் பண்ணி பண்ணி கரைச்சல் தாரை? 18 மிஸ் கால் இருந்துச்சு.
மிஸ் கோலும் மிஸ்கிங் கோலும். இன்னைக்கு உங்களோட தம்பி சல்மான் வெட்டிங் நினைப்பில்லையா? உங்களோட கஜ்ஜும்மா மேடம் கிட்ட உடுப்பு ஹையர் எடுக்க போனீங்களே, என்னாச்சு?
ஓ ஓ, இப்ப அதுக்கு என்ன வாமி இப்ப?
என்னவாமா, நீங்க மாப்பிள்ளைய தாத்தா, நான் மூத்த மச்சான். நேரத்தோட வைத்து வாரவங்களை பன்னீர் தெளிச்சு வர வைக்க வேணாமா? நாங்க
நீங்க ஒழுங்கா இருந்தா நான் எதுக்கப்பா மத்தவங்க கிட்ட ஹையர் எடுக்கணும்?
இந்தாங்க இந்தாங்க, நேர ஆழத்தோட போனா தான் மேலால அள்ளின அந்த புரியாணி சுட சுட கிடைக்கும். லேட்டா இனி அடிச்சோறு தானோ.
ஓ, நீங்க சாப்பாட்டுலயே இருங்க. சல்மான் தம்பி கொரியாவில வேலை செய்யறதால நல்ல பச உள்ள பாட்டு தான் கல்யாணத்துக்கு வருவாங்கப்பா.
அதுக்கு இப்ப எனக்கு என்ன செய்ய சொல்றீங்க நீங்க?
அனி அதுக்கு நாங்களும் ரிச் லுக்ல போகணும். அப்படி போவானாமா? வளமைய போல இருக்கிறத போட்டு கொண்டு போனா தாரப்பா மதிப்பாங்க. சரி சரி, சும்மா வள வள கொல கொலன்னு பேசிக்கொண்டு ஈக்காம வைங்க போன. எனக்கு இங்க நிறைய வேலைக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் யூசுப் நானா, என்ன கதை? சல்மான கல்யாணத்துக்கு போற ஐடியா இல்லையா? நான் ரெடி, நீங்க ரெடியா?
அந்த வயித்தெரிச்சலை ஏன் கேக்குறீங்க சாஹிப் நானா? மைமும் கல்யாணத்துக்கு கொடுக்க நல்ல உடுப்பு இல்லைன்னு சொல்லி கோவத்தோட கட் பண்ணிட்டாவே.
என்ன என்ன உங்களை கட் பண்ணிட்டு வீட்டுட்டே போயிட்டவா?
இல்லாததை உண்டு பண்ணவான சாஹிப் நானா, அவ டெலிபோனை கட் பண்ணிட்டான் செல்ல வந்தேன்.
அப்போ அடம் பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காவா?
நான் அழுதாலும் அவ எப்ப சரி அழுது குழம்பின நீங்க பாத்தீங்களா? நீங்க
அதானே பார்த்தேன். மைமு சிங்க பெண்ணாச்சே, அவட வளர்ப்பு அப்படி.
நல்ல வளர்ப்பு, நல்ல வளர்ப்பு. மாப்பிள்ளையே சுங்கா மாதிரி அடக்கி வச்சுட்டு அவ சிங்கம் மாதிரி ஊரை வளம் வாரா. சாச்சாக்காரன் பெருசா பேசுறாரு. நல்ல குடும்பம், நல்ல வளர்ப்பு.
என்ன என்ன யூசுப் நானா தனியா தனியா பேசுறீங்க?
இல்ல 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 இல்ல, அந்த சிங்கப்பன் இன்னும் வீட்டுக்கு சங்கமமாகலேன்னு யோசிக்கிறேன்.
யோசிக்க வேணாம், பயப்பட வேணாம் யூசுப் நானா. அவ டைமுக்கு டாங்கன்னு ஜோரா ஆஜராயிடுவா.
அதுக்கு இல்ல சாஹிப், தம் பிரியாணியை சுட சுட ஒரு டம் பிடிச்சா தான் அலாதியான ருசி. ஆறி போனா ருசியே மாறி போயிருமோ.
என்ன மனுஷன் இவர், பொண்டாட்டி வர பத்தி கவலை இல்லை, புரியாணி ஆற போல அந்த கவலை இருக்கு. யூசுப் நானா, ஆட்டோல இருந்து ஒரு பொம்பளை இறங்கிட்டு வர மாதிரி தெரியுது.
மழை ஜூடி மைமூனும் இல்லாத நேரத்துல தாரப்பா மூவி சீரியல்ல வார மாதிரி வார இந்த மேக்கப் நோனதாரு
ஊடு தெரியாம வழி தவறி வார பொம்பளையோ தெரியா.
அந்த மாதிரி தெரியல. எதுக்கும் சுருக்க பேசி அனுப்பிடுவோம் நாங்க.
ஓ ஓ ஓ, மேடம் மேடம், வந்த உடனே வீட்டுக்குள்ளே போறீங்க. மகள் மைமூன் வெளியில போயிருக்கா, இப்ப வருவா.
பாத்தீங்களா சாஹிப், செல்ல செல்ல கேட்காம புட்டுவத்தை இழுத்து போட்டு கால் மேல கால் போட்டு இருக்கிற பசங்க ஒரு மட்டும் பருவாதி காணாம இவக்கு.
வா, வேர்த்தா ஃபேஷியல் எல்லாம் கரைஞ்சிடும். சுருக்க ஃபேனை போட்டுட்டு குடிக்க ஜில்லுன்னு சொல்லி ஒரு கூல் வாட்டர் கொண்டு வாங்க. குயிக் குயிக்.
வந்திருக்கிறது லேசில் பட்ட பொம்பளை மாதிரி தெரியல, மைமூன்ற குரல்ல வேற பேசுற மாதிரி இருக்குது. பேசாம சொல்றத செய்யுங்க மேடம். நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? யாரை தேடி வந்தீங்க?
நான் என் வீட்டுக்கு நான் வர நான் தாருகிட்டையும் கேட்க தேவையில்லை. இந்த வீட்டுக்கார மிஸ்டர் யூசு என் ஹஸ்பண்ட், நான் மிஸ்ஸஸ் யூசு. போதுமா?
யூசுப் நானா, இதென்ன பாரப்பட்ட அநியாயம்? ஏண்டவங்கள் மைமூனுக்கு இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சுட்டு நிக்கிறீங்களே. இந்த வயசுல உங்களுக்கு ரெண்டாவது தேவையா? என்ன மைமூன்ற கதி என்ன ஆகுறது?
அவன் சாஹிப், எனக்கு ஒண்ணுமே தெரியா. கண்ணால வாங்குறதும் போய் காலால கேட்கறதும் போய் தீர விசாரிக்கிறதே இந்த மேக்கப் போனி கதாரண்டே எனக்கு என்ன தெரியா.
இதுக்கு பிறகும் விசாரிக்க என்ன ஆகிக்குது? இங்க பாருங்க யூசுப் நானா, முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கவானோ. நீங்க இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு நான் மனாலும் நம்பல.
நான் சொல்றது நம்புங்க சாஹிப், நானா இந்த பொம்பளை தாரண்டே எனக்கு தெரியா.
நிப்பாட்டுங்க யூசுப் நானா, உங்களோட பொய் புராணத்தை. உபாசக பூசா மீய தென்ன தென்ன அல்லனா என்று சும்மா சொன்னாங்க.
நான் திரும்பவும் திரும்பவும் சொல்றேன், நான் இந்த பொம்பளைய முன்ன பின்ன கண்டதும் இல்லை, பேசினதும் இல்லை. இதுல என்னமோ ஒரு மாயமைக்கு எங்களை ஏமாத்த பாக்குறா.
தாரு தாரு, நானா ஏமாத்துறேன்? இம்புட்டு காலமும் குடும்பம் நடாத்தி போட்டு இப்ப கொண்டதும் இல்ல பேசினதும் இல்ல அப்படின்றீங்களே. அல்லா, நான் என்ன செய்வேன்?
அஸ்ஸலாமு அலைக்கும் யூசுப் நானா.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
சாஹிப் நானா வேற நிக்காரு.
வாங்க மாஸ்டர் வாங்க.
தாரு இந்த பொம்பளை எதுக்கா வந்திக்காங்க?
அழுவுற ஏதாச்சும் பிரச்சனையா சிக்கலா?
வலைக்கும் சலாம் மாஸ்டர். எல்லாம் இந்த பொம்பளையால வந்து பலாய்.
யார் இந்த பொம்புல? ஃபுல் மேக்கப் எல்லாம் போட்டு ஒரு ஆக்டர்ஸ் மாதிரி நிக்கிறா.
இந்த பொம்பளை தான் எனக்கு தெரியா. மைமுண்ட வயசுல பேசுறா, மிஸ்ஸஸ் யூசுப் என்னும் சொல்றா.
கிழக்குல உதிக்க சூரியன் மேற்குல உதிச்சாலும் எங்கட யூசுப் நானா எங்கட யூசுப் நானா தான். என்னோட நினைச்சும் பார்க்க மாட்டாரு, சுத்தமானவர்.
மைமுனை கட்டி கொண்டு வர்ற பாடே பெரிய பாடு. நான் சூழ கண்ட போன அல்படிய நாடுவேன் மருவா.
இங்க பாருங்க மேடம், நீங்க ரொம்ப யங்கா அழகா இருக்கிறீங்க. இந்த தட்டையும் சொட்டையுமா இருக்கிற யூசுப் நானா வைஃப் யார் நம்புவாங்க? யார் நம்புவாங்க? ம்
இந்த பொம்பளை கிட்ட யூசுபனோட பயோடாட்டா பத்தி பேசாம இவ யாருன்னு விசாரிங்க மாஸ்டர்.
ம் ம் அதுவும் நெசந்தான். இந்த மேடம் முதல்ல சொல்லு, நீங்க யாரு? உண்மையை சொல்லுங்க, எங்க இருந்து வாரீங்க?
என்ன மாஸ்டர், எங்க நிக்காவுக்கு நீங்க தானே சாட்சி. இப்படி மனசாட்சி இல்லாம பேசுறது நியாயமா?
மாஸ்டர் சரியான டபுள் கேம்காரன் நீங்க. நீ காவுக்கு சைன் பண்ணி போட்டு ஒன்னும் தெரியாத மக பபா மாதிரி இருக்கீங்க நீங்க.
அல்லா, என்ன சோதனை இது, என்ன சோதனை இது!
சோதனையும் இல்ல ஒன்றும் இல்ல. நான் தான் மைமூன் MLSS. நீங்க முந்தி பார்த்தது தேய்பிற, இப்ப பாக்குற மைமூன் ஃபுல் மூன் மைமூனா.
இது என்ன உடுப்புட மாதிரி முகத்துல மாதிரி என்ன போகல ஒழுங்கா தானே நீங்க போனீங்க.
இந்த உடுப்புட பேரு லெஹங்கா. அபாயா எல்லாம் பழைய ஃபேஷன். இப்ப கல்யாண வீட்டுக்கு எல்லாரும் லெஹங்கா தான் உடுக்குறாங்க.
அது சரி, அது என்ன உங்களோட பேருக்கு பின்னால MLSS புதுசா கிடைச்ச பட்டமாவே?
முஸ்லிம் லேடிஸ் சொசைட்டி செக்ரட்டரி என்கிறதான் சுருக்கமா ஃபேஷனா MLSS அப்படின்னு வச்சுக்கிட்டார்.
அதென்ன உங்களோட கொண்டையிட மாதிரி சுனாமி அலை மாதிரி பொங்கி கிடக்குது, சாஞ்ச கோபுரம் மாதிரி சாஞ்சு கிடக்குது.
அல்லா சாச்சா, இதுக்கு சொல்றது நயன்தாரா ஹேர் ஸ்டைல்.
நயன்தாராவோ வயல் ராத்தோ, உங்களோட முகத்துக்கு என்ன நடந்துச்சு மைமூன்?
அல்லா, நீங்க என்னப்பா, நீங்க வெறுமனே கிணத்து தவற ஐயாவா?
ஐயா
அல்லா, நீங்க வெறுமனே கிணத்து தவக்கத்தா. இதுக்கு சொல்றே ஃபேஷியல் ஃபேஷியல்.
ஃபேஷியல்லையோ மூஷல்லையோ உங்களோட இந்த திடீர்னு மாற்றத்துக்கு என்ன காரணம்? ஆளே அடையாளம் தெரியாம நிக்கிறீங்க.
கல்யாணத்துக்கு கொடுக்க நல்ல அபாயா தர சொல்லி கையுமா தாத்தா கிட்ட போன்ல கேட்டேன். அதுக்கு கையுமா தாத்தா என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
இங்க பாருங்க மைமூ, எங்கள்கிட்ட எல்லாத்தையும் உலகத்துக்குள்ள இருக்கிற மாதிரி நாங்க காட்டணும். இப்ப நீங்க யூசுப் நானோட வைஃப் மட்டும் இல்ல, எங்களோட லேடி சங்கத்து செக்ரட்டரி. கொஞ்சம் சளி எடுத்துக்கொண்டு வாங்க. உங்களை நான் பியூட்டி செலூனுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு ஒருத்தருக்கும் கண்டுபிடிக்க இயலாத மாதிரி நான் மாத்தி காட்டுறேன். நான் அங்க போனதும் செலூன் காரி உங்களை யார போல மாத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். கயல் சீரியல்ல வர அந்த ஹீரோயின் மாதிரி என்ன மாத்துங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
அது சரி, உச்சந்தலையில இருந்து நடுநெத்தியில வரையில வால் போல ஒன்று தொங்குது, அது என்ன மைமூன்?
அது நெத்தி போட்டு, நெத்தி போட்டு.
அப்ப தொங்கட்டான்ல இருக்கிற அந்த செயினை தலைமசிரோட மாட்டிருக்காங்களே, அது என்ன? அது
அது முடி மாற்றி.
மூக்குத்திக்கும் காது தொங்கட்டனுக்கும் இடையில ஒரு செயின் தொங்குது, அது மூக்கணாங்கயிறா?
அது சரி மைமுன் தாத்தா, இந்த உடுப்பு நகையெல்லாம் நீங்க சல்லு கொடுத்து வாங்கினீங்களா?
நீ செலவுதான். அத பார்த்தா எங்கட இந்த ரெஸ்பெக்ட் என்ன அவரை
இந்த செலவையெல்லாம் உங்களோட லேடிஸ் சங்கம் பொறுப்பெடுத்தாங்க, அதான் நான் கேட்கிறேன்.
அப்படி கொடுப்பாங்களா? நான் தான் கொடுத்தேன். அந்த லைட் பில் கட்டவும் தண்ணி பில் கட்டவும் எங்கட தந்த சல்லியை தான் கொடுத்தேன்.
உம்மாண்டே மைமூன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்துட்ட தள்ளி, இனி எனக்கிட்ட சல்லி இல்ல. கடன் கட்டாகட்டும், நீங்க இருட்டுல குருட்டு பார்வை பாருங்க. நானும் என் உம்மா வீட்டுக்கு போறணும்.
ஐயோ யூசுப் நானா, யூசுப் நானா, அப்படி போவான யூசுப் நானா. இன்னைக்கு மிச்ச மடத்துல நடக்கிற கூத்து தான் இது. அதிகமாக போன பார்த்து மண்ட மரத்து போச்சு, பியூட்டி பார்லில் பணத்தை கட்டி அழகு மல்லியலாச்சு, அறிவில்லாம புருஷன் பணத்தை பேசியெல்லாம் மாத்தி இந்த உலகம் எல்லாம் நம்ம பார்த்து சிரிக்கும் என்ன செய்வோம். துனியா போற போக்க பாரு யூசுப் நானாவே, டிங்கிரி டிங்காலே மைமூன் டிங்கிரி டிங்காலே.
சாய்புடானா, நீங்க பாட்டாலேயே ஒரு போடு போட்டுட்டீங்க, ரோட்டை காட்டிட்டீங்க.
என்ன
முந்தியண்டா கல்யாணத்துக்கு போனோமா திண்டோமா கொடுக்க வேண்டிய ஹக்க கொடுத்தோமா வந்தோமான்னு இருந்தோம். இப்ப அப்படியா நடக்குது யூசுபுனானா?
தொடங்கிய நாளேந்தே எக்கச்சக்க செலவு. இனி மனுஷனை இல்லாவாளியாக கேட்கணுமா நீங்க?
இதெல்லாம் எங்கட கலாச்சாரத்துக்கு கொஞ்சமும் ஒத்து வராதது. மேல்நாட்டு கலாச்சாரத்தை மத்தவட கலாச்சாரத்தை கட்டி புடிச்சு கொண்டு வீணா செலவு செஞ்சு மாயிறாங்க. அந்த காலத்துல இந்த பியூட்டி செலூன் ஃபேஷியல் எல்லாம் இருந்துச்சா? ஆனா பொம்பளைங்க சும்மா தேவதைகள் மாதிரி என்ன அழகா இருந்தாங்க.
மாஸ்டர், அந்த காலத்து பொம்மைகிட்ட காஸ்மெட்டிக் ஐட்டம்னா தெரியுமா அவங்களுக்கு?
என்னது என்னது?
தலைக்கு தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி சமைச்ச எண்ணெய், முகத்துக்கு பவுடர் இல்லாட்டி மஞ்சள் தூள் தான் மாஸ்டர்.
சாய்புனானா, அந்த காலத்துல எங்கட வாப்பா மும்மா கல்யாணத்துக்கு எப்படி போவாங்க தெரியுமா?
சொல்லுங்க மாஸ்டர்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
வாப்பா இந்த கோட் சேட்டுக்கு மேல கோட்டை போட்டு இந்த பழைய காட்சாரம் முடுத்து தடிச்ச பெல்ட்டிக்கு எத்தனையோ பொக்கட்டிக்க பெல்ட் அதை கட்டுவாரு.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ
துருக்கி தொப்பியை போடுவாரு. தலையை ஆட்டி ஆட்டி நடக்க கொள்ள தொப்பிட குஞ்சானிக்கே அந்த குஞ்சான் அங்கால இங்கால ஆடும்.
ஓ ஓ.
அதை பார்த்து கொண்டே ஈக்கலும்.
அப்ப பொம்பளைகள் எப்படி போகணும்?
இந்த அபாயா ஜில்பார் குர்பார் ஒன்றும் இல்ல, எல்லாம் இந்தியன் சாரி தான். ஆனா சின்ன மாத்தம்.
அது என்ன மாத்தம் மாத்த?
சொல்றேன். கல்யாண ஊடு விசேஷ ஊடுண்டா மட்டும் இந்த மணிப்புரி காஞ்சிபுரம் சாரி உடுத்து மொக்காட்டால தலையை மறைச்சி நிலத்தை பார்த்து கொண்டு போவாங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்கள அவங்க உடுத்து வார கலாச்சார உடுப்புல கொண்டே இனங்காணியிலும்.
இன்னைக்கு ஆம்பளை பொம்பளை யாவி, பொம்பளை ஆம்பளை யாவி தான் மாஸ்டர்.
இந்த மெலே மெலே இந்த ஜாவ ஆக்கள்கிட்ட கல்யாண வீட்டுக்கு போயிட்டு பாருங்க, இந்த தோணி முதல்ல எல்லாருமே தொப்பி போட்டிருப்பாங்க. இதை சொல்றது சொங்கோ தொப்பி என்று.
அப்படியா?
ஓ, சோழனுக்கு தனி தொப்பி இருக்குது, அதுதான் துருக்கி தொப்பி. இப்ப இது புதிய மாப்பிள்ளை மாட்ட தலையோட மட்டுமே நிக்குது.
இப்போ நோ சொங்கோ நோ துருக்கி, மாப்பிள்ளை மாறும் போடுறதில்ல. அவங்க பென்சி கட் சைட் கட் அத தொப்பியால மறைக்க புரியம் இல்ல. அதுதான் மாஸ்டர் இப்ப உள்ள பேஷன்.
ம்
இப்படி பேசி பேசி இருந்தா சரியா? மைமூன் கல்யாண வீட்டுக்கு போக ரெடி ஆகுங்க.
ஓ ஓ ஓ, நான் ரெடி, நான் ரெடி.
ஆ.
நீங்க ரெடி என்றாலும் உங்களோட வர நான் ரெடி இல்லை.
சரி சரி, உங்களோட ஆசைப்படி நான் மேலே உடுப்போட வாரேனே, நீங்களும் சொங்க தொப்பிய போட்டுக்கொண்டு வாங்க.
சரி சரி, அப்படியே வாரன். ஆனா ஒரு கண்டிஷன், அங்க இருக்கிறவங்களுக்கு சொல்லி வைங்க, என்ன துவான் துவான்னு கூப்பிட வானம்னு சொல்லி.
என்ன? துவானண்டி செல் சொன்னாக்கா மதிப்பான செல்லப்பா. நாங்க சொல்வோமே தோர மகத்தையா ஐயா, அது போலத்தான் நான் போய்த்து மேலே உடுப்போட வாரேன்.
கொஞ்சம் நில்லுங்க, நான் வாழ்த்தி அனுப்ப போறேன் உங்களுக்கு.
என்ன?
வாழ்த்து போறாங்க மைமுன் போறாங்க, கலசாரம் பேண போறாங்க, கல்யாண நாளில் மனமே மகிழ இந்நாளில் மைமூன் போறாங்க, போறாங்க மைமூன் போறாங்க, கலசாரம் பேண போறாங்க.
என்ன வாழ்த்து பாரு, என்ன வாழ்த்துறாங்க பாருங்க.
சஞ்சாரம் சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்.
கலாபூஷணம் திக்வலை சஃப்வான், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷாஹித் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை.